அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டம்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடியிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 4 ஏக்கர் 83 சென்ட் இருக்குது. 5 ஏக்கருக்கும் கொஞ்சம் தான் குறைவாக இருக்குது. கோரம்பள்ளம் ஐயநடப்பிலிருந்து தட்டாப்பாறை ரோட்டில் உள்ள வடக்கு சிலுக்கன்பட்டி ஊருக்கு மத்தியில் வந்துட்டு ரோடு முகப்புலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடம் வந்து பிளாட் போடுறக்கோ, கம்பெனி, குடோன் இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கும் வந்துட்டு தோப்பு மாதிரி அமைக்கிறதுக்கும் ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஊருக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 4 ஏக்கர் 83 சென்ட். ஒரு ஏக்கரோட விலை 23 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அந்தந்த வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே காண்டாக்ட் நம்பர் வந்து வரும். ரொம்ப பழைய வீடியோஸ்க்கெல்லாம் நம்பர் எடுத்திருப்போம். ஏன்னா இடம் வித்துருச்சுன்னு சொல்லிட்டு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி போட்டதுக்கு எல்லாமே நிறைய பேர் கால் பண்ணி நம்பர் கேட்குறீங்க. அந்த இடம் எல்லாம் வித்துருச்சுன்னு தான் நம்பர் எடுத்திருப்போம். வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே காண்டாக்ட் நம்பர் வந்து வரும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.